Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆம் பிரியமானவர்களே, உன் நம்பிக்கை வீண் போகாது மகனே. நீ கர்த்தரை நம்பினபடியினால் அவர் உன் நம்பிக்கையை நிறைவேற்றி உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு மகனே. எதை நோக்கி பயணம் செய்கிறாயோ, எதை உன் லட்சியமாக கொண்டிருக்கிறாயோ, உன் தரிசனமாய் கொண்டிருக்கிறதை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். ஏற்ற காலத்திலே அவர் உன் தலையை உயர்த்தி உன் பெயரை பெருமைப்படுத்துவார். உன்னை சந்ததிகளின் சந்ததியாய் ஆசீர்வதிப்பார். ஏற்ற காலத்திலே அவர் அதை செய்வார். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால் அவர் சொல்லியபடியே உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். உன் சூழ்நிலைகள் தோல்வி போல தெரியலாம், கவலை கொள்ளாதே. நீ கர்த்தரை நம்பி தொடர்ந்து பயணிக்கும் பொழுது கர்த்தர் ஏற்ற காலத்திலே உன் தலையை உயர்த்தி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவார். ஆமேன்.